இப்போ கீர்த்திவாசன் சார் வந்து ராகவேந்திரான்னு ஒருத்தர் கொடுத்துருக்காரு.
ஆமாம் சார்.
ராகவேந்திரா பார்க்கலாம் சார். ராகவேந்திரா 22/10/1993. இப்போ 22/10/93, 1:27 மத்தியானம், சென்னையில் பிறந்திருக்காரு.
ஆமாம்.
நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், மூணாம் பாதம், மகர ராசி. சரி சார், இப்போ வந்து உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, மகர லக்னம். மகர ராசி, மகர லக்னம். நடக்கிற தசை வந்து ராகு தசையில சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு சார் உங்க இந்த ராகவேந்திராக்கு. இப்போ ராகு தசை சுக்கிர புத்தி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகு சுக்கிரன், ராகு போகக்காரகன், சுக்கிரன் வந்து கலத்திர காமகாரகன் அப்படின்னு கணக்காகுது. ஸோ அப்போ வந்து கலத்திரம் சுக போகங்களை வந்து கண்டிப்பாக இந்த டைமில் இவர் வந்து பெறணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. அப்போ வந்து கல்யாணம் வந்து இது வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தால் கல்யாணம் ஆகிறதுக்கு ப்ராஸ்பரஸ் பீரியடு இப்போது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பாயிண்ட். உங்களுடைய கேள்வி என்னன்னு சொல்லுங்கள் சார்.
திருமணம், உத்தியோகம்.
அதான் திருமணம் தான். இல்லை இல்லை, பொதுவான கேள்வி கேட்டால் சூப்பர் திருமணம் உத்தியோகம் சூப்பர்னு சொல்லி முடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
எப்போது நடக்கும்?
அப்படி கேளுங்க, அப்போ தான் நான் சொல்ல முடியும்.
அப்புறம் உத்தியோகத்தோட சேலரி வேல்யூ நினச்சி கிடைக்குமா?
என்ன சார்?
உத்தியோக வாய்ப்புல வந்து சேலரி வேல்யூ இருக்கு இல்லையா?
ஓ, பணம் அதிகமாக கிடைக்குமான்னு கேட்குறீங்க.
ஆமா ஆமா.
சரி சார், பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து இவர் வந்து உங்கள் கீர்த்திவாசன் கிட்ட இருந்து தான் கீச் கீச்சுன்னு சத்தம் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ லக்னத்தில் வந்து லக்னமே பார்த்தீங்கன்னா மகர லக்னம், ராசி மகர ராசி, சந்திரன் பாவஸ்புடத்தில் போட்டால் 12ல் வந்துடுவார். ஆனால் சனி வந்து லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. நீங்கள் மியூட் போட்டுங்க சார், வேணும்போது ஓப்பன் பண்ணிங்க. லக்னத்தில் சந்திரன் இருக்கு, சனி இருக்கிறதுனால லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ ஜாதகர் வந்து சிறப்பாக இருப்பார். எப்பவுமே லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும் அப்படின்னு தனக்குன்னு ஒரு ஒரு கெத்து, தனக்குன்னு ஒரு யாரையும் நம்பாத இண்டிவிஜுவலாக வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தன்காலே தன் கையே தனக்கு உதவின்னு சொல்கிற மாதிரி அந்த இண்டிவிஜுவாலிட்டி இவருக்கு இருக்கும்னு டெஃபினட்டாக சொல்லிடலாம்.
இப்போ வந்து ராகு தசை சுக்கிர புத்தியாக இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு வந்து இப்போ வந்து பெஸ்ட்டு பீரியடு அப்படின்னு இப்போ சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சந்திர புத்தி ராகுல சுக்கிரன்ல சந்திர அந்தரம் ஓடிக்குது. அப்போ சந்திர அந்தரம் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக பண்ணும் அப்படின்னு அர்த்தம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த கணக்கில் பார்க்கும்போது இவருக்கு வந்து இப்போ சந்திரன் வந்து உத்திராட நட்சத்திரம், அப்போ 7ஆம் இடத்துல வந்து குரு வருவார். இப்போ நடக்கிற தசை வந்து செப்டம்பர் 2027 வரைக்கும் இருக்கு. எப்பவுமே வந்து சுக்கிர புத்தி, சுக்கிரனும் குருவும் மத்தியம காலத்திலே பலன் தருவார். காலபலத்தின் அடிப்படையில் ஷட்பலத்தினுடைய அதில் காலபலம்னு ஒன்று இருக்கு. அந்த காலபலத்தினுடைய அடிப்படையில் சுக்கிரனும் குருவும் மத்தியம காலத்தில் தான் பயன் தருவார். அப்போது ராகுமகா தசை சுக்கிர புத்தி எவ்வளோ? அப்போ பார்த்தீங்கன்னா 18 18 18 36 36 மாதம், 3 வருஷம் கரெக்டாக. அப்போ 3 வருஷத்தில் முதல் வருஷம் விட்டுடுங்க, ரெண்டாவது வருஷம் விட்டுடுங்க, கடைசி வருஷம் விட்டுடுங்க, நடுவு வருஷத்தில் கண்டிப்பாக பலன் கொடுத்துருவார். அப்போ கண்டிப்பாக அந்த பலனை வந்து நிச்சயமாக அவருக்கு கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம டெஃபினட்டாக சொல்லிடலாம். அப்போது இவருக்கு எப்போ நடக்கும்? 2000 செப்டம்பர் 25க்கு மேலே தான் ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் ஆகுது. 25 இது அப்படின்னா இன்னும் 3 மாதம் பொறுத்து கம்ப்ளீட் ஆகுது. அந்த 3 மாதம் இந்த செப்டம்பர்லேருந்து அடுத்த செப்டம்பருக்குள்ளன்னு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதில் துல்லியமாக ஃபிக்ஸ் பண்ணுற டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து 8ல் இருக்கு, 6ல் இருக்கார், கொச்சார குரு. அப்போ 6ல் வந்து அவர் 7க்கு வரும்போது கண்டிப்பாக பண்ணிடுவார் இல்லையா? அப்போ அந்த செப்டம்பர் 27 26க்கு முன்னாடி ஆகிடும் இல்லையா? அப்போ எப்போ ஆகும்? அடுத்த மே மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துக்குள்ள கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு நிச்சயம் மே ஜூனில் டெஃபினட்டாக கல்யாணம் ஆகிடும். ஆனால் 2026 மே தான் ஆகும், கல்யாணம் முடிஞ்சிடும். ஓகேங்களா? சரி. அப்புறம் வேலையை பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிர புத்தியே சூப்பர் புத்தி இருக்கு. அப்போ சுக்கிர புத்தியே சூப்பர் புத்தி, ராகுவோட தசை நடக்குது. ராகு எங்க இருக்கிறார்? 11ஆம் இடத்துல இருக்கிறார், உச்சம் பெற்று இருக்கிறார், பாதகஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப ராகுக்கு ராகு தசைக்கு சுக்கிரன் எங்க இருக்கார் அப்படி பாருங்க. ராகுக்கு சுக்கிரன் 11ல இருக்கார், நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கிறார். அப்ப வந்து சுக்கிரன் வந்து கண்டிப்பா ராகுனுடைய காலம் வந்து பிற்பகுதி காலம், சுக்கிரன் வந்து மத்தியம காலம். அப்போ மத்தியமத்துக்கும் பிற்பகுதிக்கும் அடுத்த பாயிண்ட்ல அப்போ ஃபர்ஸ்ட் மேரேஜ், அதுக்கப்புறம் இவருக்கு வந்து இங்கு நீங்க சொன்ன மாதிரி ஒன்று பண டெவலப்மெண்ட் கிடைக்கும், ரெமுனரேஷன் அதிகமாக கிடைக்கும், ப்ரொமோஷனும் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா 2026 எண்டுக்கு அப்புறமா தான் கிடைக்கும். அப்போ 2026 எண்டில் நிச்சயமாக இவருக்கு டெவலப்மெண்டல் பர்பஸ், அதாவது பதவி உயர்வோ இல்லை வேற பதவியோ இல்லை வேற பணமோ வரும். 11ல ராகு இருக்கிறதுனால கண்டிப்பா இவர் வந்து இவர் உழைப்பை விட ஊதியம் வந்து கூட தான் இருக்கும். நிச்சயமா உழைப்பை விட ஊதியம் கூட இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்துல எத்தனை கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் இருக்கு. 4ல குரு வந்து தான் அஸ்தங்க தோஷத்தை பெறார். அந்த குருவும் பாவத்துல போடும்போது 9 போயிடுவார். அப்போ செவ்வாயும் புதனும் அங்க 10ஆம் இடத்துல ரீட்டைன் ஆவாங்க. அப்போ செவ்வாய் வந்து உத்தியோகக்காரன் திக்பலம் பெற்றிருக்கிறார். அப்படின்னால கண்டிப்பா உத்தியோகத்துல பெரிய டெவலப்மெண்ட் நிச்சயமா இருக்கும். பாதகாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்ப இவர் உத்தியோகத்துல வந்து பாதகங்கள் இருக்குமானா கண்டிப்பா அதுவும் இருக்கும். அப்பப்போ ஒரு, ஏன்னா இவர் வந்து மகர லக்னக்காரு, தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு அதிலேயே இருப்பாரு. வெளி உலகம் தெரியாது. அதனால என்ன ஆகும், சந்திரனும் 12ல போய் மறைஞ்சிட்டான். மதிகாரகன் 12ல மறைஞ்சா சமயோசித புத்தி வேலை செய்யாது. அடுத்தபடியாக குருவும் அஸ்தங்க தோஷம் பெற்றாரு, அதுவும் வேலை செய்யாது. அப்போ வந்து என்னன்னா இவன் சொல்ற வேலையை செஞ்சுட்டே இருப்பாரே தவிர சுத்தில என்ன நடக்குதுன்னு தெரியாது. அது இல்லாம சனியும் செவ்வாயும் பரஸ்பர பார்வை இருக்கு. அது வந்து லிட்டிகேஷன் ப்ராப்ளம், சண்டை சாடி, அதுவும் ஒர்க் ஸ்பாட்டோட லிங்க் இருக்கு. வேலையில வந்து கண்டிப்பாக போராட்டமும் தொல்லையும் இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் வேலை இருந்து கொண்டே இருக்கும். அதனால உத்தியோகமும் உயர்ந்த உத்தியோகமே கிடைக்கும். அப்புறம் நிறைய பணமும் சம்பாதிப்பார் கண்டிப்பா. ஆனா செலவுலாம் வரப்போற மனைவி தான் செலவு பண்ணுவார், இவரு பண்ண மாட்டார். ஓகேங்களா சார்?
ஓகே,
சரி, ஓகேண்ணே. இந்த ஜாதகத்தை பத்தி யாராவது ஒருத்தர் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசலாம்.
சார், 5 6 பரிவர்த்தனை, 5 9 பரிவர்த்தனை, 9 10 பரிவர்த்தனை, இதுல எது நல்லா இருக்கும்?
இப்போ 5 6 பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடாது. 9 9 10 பரிவர்த்தனை தான் சொல்லணும்.
ஓகே.
ஏன்னா 5 6ன்னு சொல்றதை விட அது ஆக்சுவலி இருக்கிறது வந்து 9 10ல தான் இருக்கு. அப்போ இந்த 9 10 பரிவர்த்தனை வந்து அருமையான பரிவர்த்தனை, சூப்பர் பரிவர்த்தனை. அப்போ ஆமாம், கண்டிப்பாக சொல்லலாம், டெஃபினட்டாக சொல்லலாம், டெஃபினட்டாக சொல்லலாம். ஏன்னா 5 9க்கு 9 10க்குரியவர்கள் வந்து கெடாமல் வேற இருக்காங்க, என்ன நல்லா இருக்காங்க. அதனால கண்டிப்பாக தர்ம கர்மாதிபதி யோகம் நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த பையனுக்கு. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்ன அப்படின்னா அது ஒரு பாயிண்ட். என்ன அப்படின்னா நிறைய சம்பாதிச்சு நிறைய செலவு பண்ணி போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போகாமல் போயிடுவாங்க. எல்லாமே எடுத்துகிட்டு போகாமல் தான் போகிறோம். இவர் இறக்கிறதுக்கு முன்னாடி இவருடைய சொத்துக்கள்லாம் வந்து யாருக்குன்னா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடுவார். சாகும்போது சொத்து இருக்காது. ஆமாம். ஸோ அது வந்து தர்ம கர்ம. ஒரு நாள் என்ன ஆகும், ஒரு கோவில் குளம் கட்டுற வாய்ப்பு ஏற்படும். அப்போ கோவில் கட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். சனி மகா தசையில ஏற்படும் இவருக்கு.
சார், இவரு புணர்ப்பு இது நீங்க வந்து வேலையில சூப்பரா இருக்கும்னு சொன்னா அப்ப அந்த சந்திரன் சனி புணர்ப்பு கல்யாணத்துல ஏதாவது ஒரு தடை கொடுக்கணும்.
சந்திரன் சனியே ஒன்னா சேரல. ஏன்னு கேட்டால் சந்திரன் வந்து 4 டிகிரியில் இருக்கு, சனி வந்து 29 டிகிரியில் இருக்கு. அதனால சந்திரனுக்கும் சனிக்கும் சம்பந்தமே கிடையாது.
ராசி கட்டம் எடுக்க மாட்டீங்க அந்த ஒரே
நீங்க பாருங்களேன், பக்கத்துல பக்கத்துல இருந்தா கூட நீங்க வந்து கன்னியாகுமரியும் தமிழ்நாடு பார்டர் தான், வேலூரும் தமிழ்நாடு பார்டர் தான். வேலூரும் கன்னியாகுமரியும் ஒன்னா தான் இருக்குதுன்னு சொல்ல முடியுமா நீங்க? அப்போ நான் ஆந்திராவும் கன்னியாகுமரியும் தூரம்னு சொல்லுவீங்க. அப்போ வேலூரும் ஆந்திராவும் தூரம்னு சொல்ல முடியுமா? பக்கத்து இந்த பக்கம் எடுத்து ஒரு அடுத்த கால் வச்சா ஆந்திரா தான் எங்களுக்கு. அப்போ டிகிரி பக்கத்துல யார் இருக்கான் அப்படின்னு பாருங்க.
சரி,
அதுதான் கணக்கு சார். ஸோ அந்த வகையில் வந்து அருமையான யோகம். பையன் சிரிக்க மாட்டான் கண்டிப்பா. சிரி சிரின்னு சொன்னா கூட சிரிக்க மாட்டான். சிரிக்க வைக்கணும் அவருக்கு. ஆனாலும் நல்ல பையன். ஏன்னா குரு வந்து பாவஸ்படத்துல 9ஆம் இடத்துக்கு போய் லக்னத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கறதுனால ஈஸ்வர பக்தி வந்து கண்டிப்பா இந்த பையனுக்கு வரும். பிற்காலத்துல பயங்கர ஈஸ்வர பக்தனா வருவான். அதாவது நித்திய கடவுள் மேல முழு நம்பிக்கை உள்ளவனாக வருவான் நிச்சயமா. அதனால அது ஒரு பெரிய சிறப்பான ஒரு அம்சம் இந்த ஜாதகத்துல. ஆமா,
அம்மா
4ஆம் இடத்தினுடைய அதிபதி திக்பலம் பெற்று 10ஆம் இடத்துல சும்மா பம்பர மாதிரி சுத்துறாரு. என்ன அப்ப வந்து வீட்டுல இப்போ அவங்க அம்மா வந்து பயங்கரமா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு டெக்கரேட் பண்ணின்னு டிக்டேட் பண்ணின்னு இருப்பாங்க.
4 4 சூரியன் பார்க்கறதுனால அவங்க அம்மா கவர்மெண்ட் வேலையில கூட இருக்கலாம் இல்லையா?
4 சூரியன் பார்க்கலமா.
அதாவது திக்பலன் தானே, 10 வந்து திக்பலன், சூரியன் திக்பலன், அவங்க 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால.
அதாவது திக்பலம், அதாவது எப்பவுமே வந்து ஜாதகத்தை வந்து சும்மா கண்ணை மூடின்னு அப்படியே பார்க்கக்கூடாது. ஏன்னா ஜாதகத்தை வந்து லக்னம் நின்ற டிகிரியை வச்சு தான் நீங்க டிசைட் பண்ணணுமே தவிர மற்றதெல்லாம் டைரக்டா எடுத்துடக்கூடாது. டைரக்டா எடுத்துட்டோம்னா 10ல சூரியன் இருக்காரு, ஏன் கவர்மெண்ட் வேலைக்கு போல இந்த பையன் சொல்லு?
ஆமாய்யா, அதான் சூரியன் குரு புதன்
அதான் கவர்மெண்ட் வேலைக்கு போகலையே, பிரைவேட் வேலை தானே செஞ்சுட்டு இருக்காரு இவரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்மா சூரியன் வந்து அதுதான் நீங்க பக்கத்துல ஜாதகத்தை போட்டு வச்சுங்க கையில. லக்ன டிகிரி 20 டிகிரிக்கு மேல வந்துச்சு. அதனால வந்து சூரியன் வந்து 9ஆம் பாவத்துக்கு போயிடுவார்.
ஓகே ஓகே.
இன்னும் சொல்ல போனா இந்த பையன் அவங்க அப்பா பேச்ச அவ்வளவா கேட்க மாட்டான்.
அப்பா எங்க சார்? அப்பா இறந்துட்டாரு கொரோனா.
பாத்தீங்களா, அப்பாவே இல்லை பாத்தீங்களா? அதான் சரி, ரைட். சில விஷயங்கள் வந்து ஓப்பனா சொல்ல முடியாது அப்பா இருக்கு இல்லைன்னு. ஏன்னா காரகோ பாவனாஸ்தி இதுதான். சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால காரகோ பாவனாஸ்தி ஒர்க் அவுட் ஆகுது. எடுத்த உடனே சூரியன் அப்படியே இருக்கு. ஆனா சூரியன் நீச்சல் வேற சொல்லலாமே தவிர ராசியை வச்சு. ஆனா காரகோ பாவனாஸ்தி சிஸ்டம் பிரகாரம் அவர் வந்து யூஸ் இல்லாம போயிட்டார் அப்பா. ஓகே, அஸ்வினி ஜாதக அஸ்வினி இதுல இருந்து பயங்கர சவுண்ட் வருது.
சார், ஒரே ஒரு டவுட் மட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
கேட்கலாமா?
கேளுங்க சார், டக்குனு கேளுங்க.
இப்ப ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வா லக்னத்தை பாக்குறாரு.
ஆமா.
அப்ப அந்த வீடு கொடுத்தவர் வலுவாயிட்டாரு. இந்த இடத்துல இப்படி எடுத்துக்கலாமா?
இப்போ ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து கண்டிப்பா வலுவா தான் இருக்காரு. ஆமா, கண்டிப்பா திக்பலம் பெற்று வலுவாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனா பாதகாதிபதி வலுவாக இருக்கிறார். இன்னொரு சின்ன மைனஸ் என்னன்னா, பாதகாதிபதி பாதகஸ்தானத்துக்கு 12இல் இருக்கிறார். இருந்தாலும் பாதகாதிபதி வந்து லக்னத்தை பார்த்துக்கணும், லக்னாதிபதியை பார்த்துக்கினே இருக்கார். அப்போ விடாம விடாம அடிப்ப, விடாது கருப்புன்னு சொல்ற மாதிரி விடாம அடிச்சுனே இருப்பார். எப்பவுமே விடாது போட்டுனே இருக்கும். இந்த பையனுக்கு வந்து ஆபீஸ் போன உடனே ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ் பயங்கரமா இருக்கும். அதெல்லாம் சால்வ் பண்ணி அப்புறமா தான் இவன் வேலையில உட்காரணும். ஆனா வேலை கண்டினியூஸா இருக்கும். கரெக்டா சார்? இந்த பையன் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு. இப்ப தாய்லாந்துல ஒர்க் பண்றாரு.
சரி, வெரி குட்.
63 லேக்ஸ் சம்பளம் வாங்குறாரு.
சரிம்மா.
அதாவது
கண்டிப்பா ஏறும் சார். இவர் 2031 வரைக்கும் சூப்பரா சம்பாதிப்பாரு நிறைய.
ஓகே ஓகே,
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே.
குரு தசை அடுத்தது வருது.
அதான் குரு தசை குரு புத்தியில முடிச்சுட்டு சனி புத்திக்கு வந்துருவாரு.
ஓகே, Okay sir.
அவ்வளவுதான். Okay, thank you sir, thank you, thank you.